ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Bhakti Media One நேயர்களுக்கு அடியனுடைய நமஸ்காரங்கள். இன்னைக்கு இரண்டாவது பாசுரத்தை நம்ம அனுபவிக்கலாம். முதல் பாசுரத்தில் வந்து ஆக்கிஞ்சன்யம் அப்படின்றத சொல்லியிருந்தார். அதாவது கைமுதல் இல்லாமை அப்படின்றது தான். பெருமாள் தான் வந்து நம்ம வந்து லக்ஷி ரட்சிக்கணும், நம்ம கிட்ட நம்மளை ரட்சிக்கிறதுக்கு எந்த கைமுதலும் இல்லை அப்படின்றத முதல் பாசுரத்தில் வந்து சொல்லியிருந்த சுவாமி தேசிகன். இரண்டாவது பாசுரத்தில் என்ன சொல்றார் அப்படின்னாக்க, அனன்யகதித்வம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றார். அதாவது என்னன்னாக்க, பெருமாள் ரட்சிச்சாலும் சரி ரட்சிக்கல அப்படின்னாலும் சரி, நம்ம வேற யார்கிட்டயும் போகக்கூடாது, போய் பிரயோஜனம் இல்லை. பெருமாளே வந்து ரட்சிக்கல அப்படின்னாக்க வேற யார் ரட்சிக்க போறா? இதே சுவாமி தேசிகன் காமாசிகாஷ்டகம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் வந்து ஒரு பதிகம் வந்து பண்ணியிருக்கார். அதில் வந்து சுவாமி நரசிம்மருக்கு பண்ண பதிகம் அது. அதில் ஒரு பாஸ், அது சமஸ்கிருத பதிகம், ஒரு பாசுரத்துடைய பொருளை வந்து அடியன் வந்து தமிழில் வந்து விண்ணப்பிக்கிறேன். என்ன சொல்றார் அப்படின்னாக்க, நரசிம்மரை பார்த்து சொல்றார், நரசிம்மா நீ வந்து என்னை வந்து ரட்சிச்ச அப்படின்னாக்க நான் வேற எங்கேயும் போக மாட்டேன், போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டுன்னு. இரண்டாவது வரியில் என்ன சொல்றார் அப்படின்னாக்க, நீ என்னை ரட்சிக்கலனாலும் சரி நான் வேற எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு. அது ஏன் அப்படின்னு கேட்டால், நீயே ரட்சிக்கல அப்படின்னாக்க வேற யார் என்ன ரட்சிக்க முடியும்? அந்த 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 விஸ்வாசம் அது வந்து வேணும் பெருமாள்கிட்ட, மகா விஸ்வாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவா சம்பிரதாயத்தில், அது வேணும் அப்படின்ட்டு. அதை வந்து தமிழில் அற்புதமாக வந்து சுவாமி தேசிகன் இரண்டாவது பாசுரத்தில் சொல்லியிருக்கார். பாசுரத்தை பார்க்கலாம். சடைமுடியன் சதுர்முகன் என்று இவர் முதலாம் தரமெல்லாம் அடைய வினைப்பயனாகி அழிந்து விடும்படி கண்டு கடிமலரார் பிரியாத கச்சிநகர் அத்திகிரி இடமுடைய அருளாளர் இணையடிகள் அடைந்தேனே அப்படின்றது பாசுரம். பதார்த்தம் பார்க்கலாம். சடைமுடியன் சிவன், சதுர்முகன், சதுர்னாக்க நாலு, சதுர்முகன் அப்படின்னாக்க பிரம்மா, நாலு முகன் இருக்கு இல்லையா, அதனால என்று இவர் முதலாம் தரமெல்லாம், இவ இருக்கிறது ஒரு பதவி, பெரிய பதவி, அதுல சந்தேகமே கிடையாது, ரொம்ப பெரிய பதவி அது. அது ஏன் அப்படின்னாக்கா, அவளும் வந்து அவ பரமாத்மா நம்ம நினைச்சிடவே கூடாது, பெரிய பதவியில இருக்கா, அந்த மரியாதையை கொடுக்கணுமே தவிர்த்து அவ வந்து பரமாத்மா அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிடக்கூடாது. ஏன் அப்படின்னாக்க, புண்ணியம் ஜாஸ்தி இருக்கு அவளுக்கு. அந்த புண்ணியம் ஜாஸ்தி இருக்கிறதுனால வந்து ஒரு பிரம்மா பதவி கிடைக்கிறது, ஒரு சிவன் பதவி கிடைக்கிறது. அந்த புண்ணியம் தீர்ந்து போச்சு அப்படின்னாக்க இறங்கி வர வேண்டியதுதான். இப்போ பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் பெரிய பதவி தான். ஆனால் இருந்தாலும் அந்த அஞ்சு வருஷம் ஆச்சுனாக்க இறங்கி வர வேண்டியது தான். அதே போல தான் இதுவும். அதுதான் வந்து இரண்டாவது அடியில் சொல்றார், அடைய வினைப்பயனாகி அழிந்து விடும்படி கண்டு. அந்த வினை வினைனாக்க இந்த இடத்துல புண்ணியம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த புண்ணியத்தினால அவள் அடைஞ்ச பயனை வந்து அழிந்து விடும்படி கண்டு, அது அழிஞ்சு போச்சு அப்படின்னாக்கா அவள் இறங்கி வர வேண்டியதுதான் அப்படின்ட்டு. இப்போ சாஸ்திரத்திலே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்க, இப்போ நம்ம ஒரு கல்பத்தில் இருக்கோம், அடுத்த கல்பத்தில் வந்து ஹனுமான் தான் வந்து பிரம்மாவா இருக்க போறார் அப்படின்ட்டுன்னு. அதே போல மகாபலி தான் வந்து இந்திரனா இருக்க போறார் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்திலே வந்து சொல்லியிருக்கு.
அதே மாதிரி இது இது என்னன்னாக்க இது ஒரு டெம்பரரி விஷயம். சரி, இப்போ ஒரு கேள்வி வரும், பெருமாள் மட்டும் பர்மனண்டா? பெருமாள் வந்து ஸ்ரீமன் நாராயணன் வந்து வரமாட்டாரா திரும்ப, அவர் பதவி முடிஞ்சு வரமாட்டாரா அப்படின்னாக்க வரமாட்டார். ஏன் அப்படின்னாக்க இயற்கையாகவே வந்து அவர் தான் பரம்பொருள். அது ஏன் அப்படின்றத மூன்றாவது அடியில சொல்றார் சுவாமி தேசிகன். கடிமலரார் பிரியாத கச்சி நகர் அத்திகிரி. அதாவது கடிமலரால் அப்படின்னாக்க நல்ல வாசமிக்க பூக்களை சொடிக்கின்ற அந்த கூந்தல் இருக்கிற ஒரு தாயார். அது எங்க இருக்கா? பெருமாளுடைய திருமார்புல இருக்கா. வேதமே என்ன சொல்றது அப்படின்னாக்க தாயார் வந்து யாருடைய திருமார்புல இருக்காளோ அவர் தான் வந்து பரம்பொருள் அப்படின்றது. இது பராசர பட்டர் வந்து சமஸ்கிருதத்துல வந்து குணரத்ன கோஷம், ஸ்ரீ குணரத்ன கோஷம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபந்தம் வந்து அருளி செய்தார். அதுல வந்து என்ன சொல்றார் அப்படின்னாக்க தாயாருடைய கடாட்சம் ஒரு பத்தாயிரத்துல ஒரு பங்கு யார் மேல விழறதோ அவர் வந்து இந்திரன் ஆயிடுறார். ஆயிரத்துல ஒரு பங்கு யார் மேல விழறதோ அவர் வந்து பிரம்மாவாயிடுறார். நூத்துல ஒரு பங்கு யார் மேல விழறதோ அவர் சிவனாயிடுறார் அப்படின்ட்டு, பூர்த்தியா யார் மேல வந்து விழறதோ அவர் வந்து நாராயணன் ஆயிடுறார் அப்படின்னு. இதை இதை வந்து ஒரு அனுபவத்துக்காக வந்து ஒரு ஆச்சாரியனுடைய அனுபவம் இது. அந்த அளவில் அதை நிறுத்திக்கணுமே தவிர்த்து தாயார் தான் முதல்ல வந்தாரா, அவ அவ வந்து க கிடைச்சதுக்கு அப்புறமா தான் வந்து பெருமாள் வந்தாரா அப்படின்றதெல்லாம் நம்ம அது உள்ளே போகக்கூடாது. ஏன்னா ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னாக்கா அனுபவம் மிஸ் ஆகிடும். அதுக்காக அடியேன்னு சொல்கிறேன். ஒரு ஆச்சாரியர் அருமையாக வந்து அனுபவிச்சிருக்கார், அந்த அளவில் வந்து அதை நம்ம இது பண்ணணும். அதனால அந்த தாயார் வந்து பெருமாள் திருமார்பை விட்டு அகல இல்லை நிறைமென்று ஒரு நொடி கூட அகல மாட்டா இல்லையா? அதனாலேயே வந்து என்னைக்குமே வந்து அவர் தான் பரம்பொருள். இடமுடைய அருளாளர் இணை அடிகள் அடைந்தேனே. அந்த அருளாளர் காஞ்சி பேரருளாளருடைய இணை அடிகள் அடைந்தேனே. எதுக்கு இணை அடிகள் அப்படின்னு சொல்லி அடிகள்னு சொன்னாலே போதுமே, எதுக்கு இணையடிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னாக்க அவருடைய ஒரு திருவடிக்கு ஓமை வந்து என்ன சொல்லணும் அப்படின்னாக்க இன்னொரு திருவடி தான். அதே போல இந்த திருவடிக்கு என்ன ஓமை அப்படின்னாக்கா அந்த திருவடி தான். வேற ஓமையே வந்து சொல்ல முடியாது நம்மளால. வாட் இப்போ ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னாக்க what is equal to one half of an apple அப்படின்னாக்க the other half, அவ்வளவுதான். இப்போ வேற என்ன சொல்ல முடியும்? ஒரு பாதி ஆப்பிளுக்கு எதுவும் சொல்ல முடியாது. அதுக்காக பகவானுடைய திருவடியும் ஆப்பிளும் வந்து அடியன் ஒன்றுன்னு சொல்ல வரல, அடியன் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், அவ்வளவுதான். இதை இதுதான் வந்து பாசுரத்துடைய ஒரு பொருள். வேற எங்கேயும் நான் போக மாட்டேன், பிரம்மா கிட்டேயோ சிவன் கிட்டேயோ நான் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் அது நிரந்தரம் அல்ல அப்படின்றது. இன்னைக்கு இருக்கிற சிவன் நாளைக்கு இல்லாமல் போயிடலாம், வேற சிவன் வந்துடலாம். பட் நீ தான் வந்து நிரந்தரம், அது எனக்கு தெரியும், அதனால வந்து நான் உன்கிட்ட தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார் சுவாமி தேசிகன். இதையே வந்து ஆழ்வார்கள் வந்து அனுபவிச்சிருக்கா. நேற்றுக்கு பார்த்தா போலவே அஞ்சாம் பத்து எட்டாம் திருவாய்மொழியில நம்மாழ்வார் ஆறாமுதே அந்த பதிகத்திலேயே வந்து ஒரு பாசுரத்தில் சொல்றார், கலைவாய் துன்பம் கலையாதொழியாய் கலைகன் மற்றிலேன் அப்படின்ட்டுன்னு. நீ என் துன்பத்தை களைஞ்சாலும் சரி கலையாட்டியும் சரி நான் வேற எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். குலசேகர ஆழ்வார் அவருடைய பெருமாள் திருமொழி ஐந்தாம் பதிகத்துல அற்புதமான பதிகம் அது. எல்லா பாசுரமுமே இப்படிதான் இருக்கும். அவசியம் எல்லாரும் வந்து படிக்கணும் கத்துக்கணும் அப்படின்னு அடியேன் பிரார்த்திக்கிறேன். நம்மளே வந்து ஒரு சந்தர்ப்பம் இருந்தாக்கா அதையும் அனுபவிக்கலாம்.
அதில் வந்து சொல்கிறார் தருதுயரம் அப்படின்னு ஆரம்பிக்கிற பதிகம். அதில் வந்து முதல் பாசுரம் ஃபஸ்ட் சொல்கிறேன், இன்னொரு பாசுரமும் பார்க்கலாம். தரு துயரம் துயரம் தடாயல் உன் சரணல்லால் சரணில்லை விரைப்புழு மதில் சூழ் விற்றுவ கோட்டம்மா அரிசந்தால் இன்ற தாய் அகற்றிலும் மற்ற அவள் அருளெனத்தே அழும் குழவி அதுவே போன்று இருந்தேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது என்ன அப்படின்னாக்க, ஒரு தாய் வந்து ஒரு கோவத்தில் இன் ஃபிட் ஆஃப் ரேஜ் அப்படின்றா இல்லையா, அது போல் ஒரு குழந்தைய வந்து திட்டினாலோ அடித்தாலோ ஏன் சூடே வைக்கிறான்னு வைங்களேன், அந்த குழந்தை வேறு எங்கேயுமே போகாது, அம்மா அம்மா அம்மான்னு தான் அழுதுன்னு இருக்கும். அதே போல தான் வந்து நானும் நீ என்னை என்ன பண்ணாலும் சரி, எனக்கு துயரமே கொடு, நீ நான் உங்ககிட்ட தான் இருப்பேன், வேறு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்னொரு பாசுரத்தில் வந்து வாளால் அறுத்து சுடணும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரணும் விட்டுருவ கோட்டம்மா நீ ஆளா உனது அருளே பார்ப்போன் அடியனே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது ஒருத்தருக்கு கையிலையோ கால்லையோ ஒரு பெரிய கட்டி வந்துடுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வலிக்கிறது. அப்படி இருக்கிறச்ச ஒரு வைத்தியர்கிட்ட போகிறார். வைத்தியர் வந்து ஒரு ரர சிகிச்சை பண்ணி அந்த கட்டியை வந்து எடுத்துடுறார், ரிமூவ் பண்ணிடுறார். இப்போது இவர் என்ன சொல்லுவார் போய் அந்த வைத்தியர்கிட்ட, எதுக்கு என் மேலே கத்தியை வச்சேன்னு போய் கேட்பாரா? மாட்டார் இல்லையா? ஐயா நீங்கள் தான் எனக்கு தெய்வம் மாதிரி என்னை காப்பாற்றினீங்க, ரொம்ப வலியில் இருந்தேன், நீங்கள் தான் என்னை காப்பாற்றினீங்க அப்படின்னு தானே சொல்லுவார். அதே தான் வந்து சொல்கிறார் இவர். பெருமாளே வாளால் அறுத்து சுடணும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல், நீ எனக்கு எவ்வளோ வந்து வாளால் அறுத்து சுட்டாலும் சரி, அந்த அந்த டாக்டர் மேலே அந்த அந்த பேஷண்ட்டுக்கு எவ்வளோ ஒரு காதல் இருக்குமோ அந்த காதல் நோயால் மாயத்தால் மீளா துயர் தரணும், என்னமோ என்னுடைய கர்மம் என்னுடைய பாவம் நீ எனக்கு துன்பம் தர விட்டுருவ கோட்டம்மா நீ நீ ஆளா உனது அருளே பார்ப்போம் அடியனே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது என்ன அப்படின்னாக்க, பெருமாள் தான் வந்து ஒரே புகழ், வேற புகழ் இல்லை அப்படின்றது தான் வந்து தெளிவாக சொல்கிறார். எல்லா பாசுரமுமே இப்படி தான் இருக்கும். கால அவகாசம் கருதி அடியன் வந்து ஒரு இரண்டு பாசுரங்கள் மட்டும் விண்ணப்பிச்சேன். இதுதான் வந்து அனன்யகதித்துவம் அப்படின்றது தான் வந்து இரண்டாவது பாசுரத்தில் சரணாகதனுக்கு வேண்டிய ஒரு தகுதியை வந்து சுவாமி தேசிகன் சொல்லியிருக்கார். பாசுரத்தை வந்து திரும்ப அனுபவிக்கலாம். சடைமுடியன் சதுர்முகன் என்று இவர் முதலாம் தரமெல்லாம் அடைய வினைப்பயனாகி அழிந்து விடும்படி கண்டு கடிமுகளால் பிரியாத கச்சி நகர்த்துகிரி இடமுடைய அடி அருளாளர் இணை அடிகள் அடைந்தேனே. நன்றி, வணக்கம். நாளை சந்திக்கலாம். தேசிகன் திருவடிகளே சரணம்.